நீங்கள் ரொம்ப பாசிட்டிவான பர்சன், பாசிட்டிவாக தான் எல்லா விஷயத்தையும் பேசுவீங்க, பாசிட்டிவாக தான் எல்லாம் யோசிப்பீங்க, அஃபர்மேஷன்ஸ்லாம் கேட்குறீங்க, மோட்டிவேஷ்னல் வீடியோஸ்லாம் பார்க்குறீங்க. ஆனால் ஸ்டில் உங்கள் லைஃப்பில் எந்த சேஞ்சஸும் இல்லை. என்ன ப்ராப்ளம்? இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிற உண்மை என்னென்னா, பாசிட்டிவான திங்கிங் மட்டும் உங்கள் லைஃப்பை சேஞ்ச் பண்ணாது. அது ஜஸ்ட் 1% தான். பாக்கி 99% உங்கள் ஆழ் மனதை டிசைட் பண்ணுது. Let's understand this properly. ஒரு பொண்ணு கவுன்சிலிங்க்கு வந்தா. She told me, ma'am நான் டெய்லி பாசிட்டிவாக பேசுகிறேன், நல்லா சிரிக்கிறேன், ஆனால் என்னோட மனசில் ரொம்ப கவலைகள் இருக்குது, ரொம்ப பாரமாக இருக்குது, ஏன்? I asked her, when you say I am confident, does your body believe that? அவங்க சொன்னாங்க, இல்லை என்னோடய வேர்ட்ஸில் கான்ஃபிடென்ட் இருக்குது, ஆனால் மனசில் பயம்தான் இருக்குது. That's the problem. Positive வேர்ட்ஸில் மட்டும் லைஃப் மாறிடாது, உங்கள் எனர்ஜி கண்டிப்பாக மாறணும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பேசுகிறதும் உங்களோட மனசு ஃபீல் பண்ணுறதும் ஒன்றா இருக்கும். உங்கள் மனசில் ரெண்டு லேயர் இருக்குது. கான்சியஸ் மைண்ட் ஒன்று, சப்கான்சியஸ் மைண்ட் ஒன்று. கான்சியஸ் மைண்ட் தான் பாசிட்டிவ் திங்கிங். நீங்கள் சொல்கிற பாசிட்டிவாக திங்க் பண்ணுறீங்கல்ல, இதெல்லாம் கான்சியஸ் மைண்டில் இருக்குது. பட் சப்கான்சியஸ் மைண்டில் பாஸ்டில் நடந்த ஃபியர், கில்ட், செல்ஃப் டவுட் ரிலேட்டடான எண்ணங்களும் உணர்வு நிலைகளும் ஸ்டோர் ஆகியிருக்கும். ஸோ நீங்கள் I am happy அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் இன்சைடில் சப்கான்சியஸ் மைண்ட் சொல்லும், நோ you are not. அப்போது அந்த பிலீஃப் சிஸ்டம் உங்களுக்குள்ளே இருக்கும்போது உங்களால் எப்படி ஹாப்பியாக ரன் பண்ண முடியும், பாசிட்டிவாக ரியலாக இருக்க முடியும்? ஸோ யூனிவர்ஸும் உங்கள் ஆழ் மனதில் என்ன இருக்கோ அதுக்கு தான் ரெஸ்பாண்ட் பண்ணுது. ஸோ வேர்ட்ஸில் யூனிவர்ஸ் கன்ஃபியூஸ் ஆகாது, உங்களோட எனர்ஜியில் தான் கன்ஃபியூஸ் ஆகும், அதில் தான் டிஸ்டர்ப் ஆகும். ஸோ அங்கே தான் கம்யூனிகேஷனும் நடக்குது. நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க பாசிட்டிவாக யோசிச்சா போதும் லைஃப் மாறிடும். ஆனால் இங்கே 10% மைண்டில் யோசிக்கிற மாதிரி 90% பிலீஃப் சிஸ்டம் ஆப்போசிட்டாக இருக்குது. That's why positive thinking இல்லை, பாசிட்டிவ் அலைன்மெண்ட் தான் பவர்னு சொல்கிறோம். ஸோ என்ன தான் பண்ணலாம் மெனகன்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன். ஸ்டெப் 1, அவேர்னஸ். நீங்கள் யோசிக்கிற பாசிட்டிவான வேர்ட்ஸ்க்கு ஆப்போசிட் ஃபீலிங் வருதுன்னு அப்சர்வ் பண்ணுங்கள். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் I am rich அப்படின்னு சொல்லும்போது உங்களோட ஆழ் மனதுலேருந்து டவுட் வந்துச்சுன்னா அதை ஐடென்டிஃபை மட்டும் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. ஸ்டெப் 2ல் ரீப்ளேஸ் பண்ணலாம். டவுட் வந்த உடனே சொல்லுங்கள், I am learning to feel rich அப்படின்னு. யூனிவர்ஸில் கிராஜுவல் ஷிஃப்ட் பவர்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி எதையும் மாற்ற முடியாது, ஃபேக் ஃபீலிங்கும் கொடுக்க முடியாது. ஸோ ட்ரூத் பேஸ்டான சேஞ்சஸை நம்ம தான் கொண்டு வரணும். ஸ்டெப் 3, கிராட்டிடியூட் ப்ராக்டிஸ் பண்ணுறது. ஆல்ரெடி உங்ககிட்ட என்ன இருக்குது, சின்ன விஷயமா இருந்தாலும் பிளஸ்டாக ஃபீல் பண்ணுங்கள், அதை அப்ரிஷியேட் பண்ணுங்கள்.
கிராட்டிடியூடை ஃபீல் பண்ணுற மொமெண்ட்டில் சப்கான்சியஸ் ரெசிஸ்டன்ஸ் டிசால்வ் ஆகுது. So that's how vibration change ஆகும். So next time remember, positive words மட்டும் ரியாலிட்டியை க்ரியேட் பண்ணாது, பாசிட்டிவ் ஃபீலிங்ஸ் தான் க்ரியேட் பண்ணுதுங்கிறத நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப கம்மியாக திங்க் பண்ணுங்கள், நிறைய ஃபீல் பண்ணுங்கள் நல்ல விஷயங்களை. உங்களோட ஆழ் மனதை ஈஸியாக ரீப்ரோக்ராமிங் பண்ணலாம். ஸோ இந்த உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கான பர்சனல் LawOfAttraction coaching-க்கு கீழே கொடுத்துருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட வைப்ரேஷனை ரைஸ் பண்ணலாம்.